முதலாவதாக என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னு சொன்னா, ஒருவருக்கு ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் இருக்கும் பொழுது பெண் குழந்தைகளுக்கு சொத்தை பிரித்து கொடுக்காமல் ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் கொடுக்கலாமா? இதுதான் அவருடைய கேள்வி. இதுல ரெண்டு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் உயிரோட இருக்கும் பொழுது சொத்தை பிரிச்சு கொடுக்கிறது ஒரு விஷயம். ஒருவர் மரணித்த பிறகு வாரிசு முறையில சொத்துக்களை பிரித்துக் கொள்வது என்பது இன்னொரு விஷயம். உயிரோட இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு எதுவும் கொடுக்கிறதா இருந்தா அவங்கள சமமாக பாரபட்சம் இல்லாமல் தான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டும். உலகத்தினுடைய சட்டப்படி எவ்வளவு பாரபட்சமா கொடுத்தாலும் செல்லும் என்றாலும் மறுமையில் அதற்கான கேள்வி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு சஹாபி வந்து, நான் வந்து இந்த ஒரு சொத்தை வந்து என்னுடைய இந்த மகனுக்கு நான் கொடுக்கிறேன், அதுக்கு நீங்க சாட்சியாயிருங்க என்று அவர் சொல்றாரு. அப்ப நோமான் இப்னு பஷீர்ங்கிற சஹாபி, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிட்டாங்க, உனக்கு வந்து இது இல்ல, இவர் இல்லாம வேற புள்ள இருக்கா, அலக்க வலதுன் சிவாகு, இவர் இல்லாம வேற குழந்தைகள் உனக்கு உண்டான்னு கேட்கிறாங்க. ஆமான்னு அவர் சொல்றாரு. அப்ப இதே மாதிரி சொத்தை வந்து அவங்களுக்கெல்லாம் நீ கொடுத்தியா கேட்கிறாரு. அப்ப அந்த தோழர் வந்து இல்லைங்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, இன்னிலா அஷத் அலா ஜூரின், அநியாயமான ஒரு செயலுக்கு வந்து நான் சாட்சியா இருக்க முடியாது என்று சொல்லிட்டாங்க. அப்போ ஒருத்தருக்கு வந்து பிள்ளைகள் இருப்பார்களே ஆனால், ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் இருந்தால் அவங்களுக்கு எதை கொடுப்பதா இருந்தாலும் சமமாக கொடுக்க வேண்டும், பாரபட்சம் இல்லாமல் கொடுக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்கு ஒரு சொத்தை எழுதி வச்சோம் என்று சொன்னால் அதே மாதிரியான சமமான ஒரு சொத்தை அடுத்தடுத்த பிள்ளைகளுக்கு நம்ம கொடுத்தாக வேண்டும். இல்லைன்னா அது ஒரு அநியாயம் ஆகிவிடும். இது உசுரோட இருக்கும் பொழுது கொடுக்கிற விஷயம். இதுல கூட ஒரு நாலு பிள்ளையில ஒரு பிள்ளை வந்து ரொம்ப பலவீனமா இருப்பாரு, கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மியா இருப்பாரு, அல்லது கொஞ்சம் ஊனமுற்றவரா இருப்பாரு, அவருக்கு சம்பாதிக்க முடியாத நிலையில் இருப்பாரு, அதனால அவர் கொஞ்சம் அதிகமா கொடுக்கலாமே என்று ஒரு தந்தை நினைத்தால் நாலு பிள்ளைகளையும் கூட்டு வச்சு அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுடைய சம்மதத்தோட அவங்க மன நிறைவோடு நல்லா கொடுங்க என்று சொன்ன பிறகு கொடுத்தால் அது குற்றம் ஆகாது. ஏன்னா சம்பந்தப்பட்டவங்களுக்கு அநீதி என்று எப்ப வரும்னு கேட்டா அது அவங்க பொருந்தி கொள்ளன்றது அநீதி வரும்.
சம்பந்தப்பட்டவங்களை எங்களோட தம்பி பலவீனமா இருக்காரு, அதனால நீங்க கொஞ்சம் அதிகமாக கொடுங்க என்று சொல்லிவிட்டார்களே ஆனால் அது மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒருவருக்கு கூட ஒருவருக்கு குறைய கொடுப்பது வந்து குற்றமாகாது. ஏன்னு கேட்டா இந்த பாதிக்கப்பட்டவரை அதை பாதிப்பு என்று உணரல, அவரே அப்படி நினைக்கல. இது ஒரு இது ஒரு விஷயம். மௌத்தா போன பிறகு பிரிக்கிறது என்பது அது யாரும் பிரிக்க தேவை கிடையாது. மௌத்தா போன பிறகு ஒரு சொத்தை எப்படி பிரிக்கணும் என்பதற்கு மார்க்கத்துல ரூல் இருக்குது, சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தின்படி பிரித்துக் கொள்வார்கள். ஆண் குழந்தைக்கு இரு மடங்கு, பெண் குழந்தைக்கு ஒரு மடங்கு, கணவனுக்கு இவ்வளவு, மனைவிக்கு இவ்வளவு, தகப்பனுக்கு இவ்வளவு, தாய்க்கு இவ்வளவு, சகோதர சகோதரிக்கு என்ன என்ன கணக்கு என்றெல்லாம் மார்க்கத்தில் அதுக்கெல்லாம் வந்து ஒரு சட்டம் இருக்கிற காரணத்தினால மரணத்திற்கு பிறகு நம்ம கொடுக்கலாம் தேவையில்லை. நம்ம இன்னென்ன மாதிரி கொடுத்துருங்கன்னு எழுதி வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம ஒன்னும் சொல்லாம மூத்தா போயிட்டா கூட இஸ்லாத்தினுடைய வாரிசுரிமை சட்ட பிரகாரம் அவங்க வந்து அதை பிரித்து கொள்ள முடியும். அந்த மாதிரி பிரித்து கொள்வது வந்து நம்ம இந்திய சட்டத்திலையும் அது வந்து நடைமுறையில உண்டு, ஏற்றுக்கொள்வார்கள். உங்க மா எங்க மார்க்கப்படி நாங்கள் இப்படி பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கோர்ட்லாம் தலையிடாது, அதை ஏற்றுக்கொள்ளும். அதனால வந்து நமக்கு பர்சனல் லாவுல இதுவும் உண்டு, சொத்துரிமையும் உண்டு. அதனால வந்து உயிரோடு இருக்கும்போது கொடுத்தா பாரபட்சம் இல்லாம கொடுங்க, மூத்துக்கு பிறகு கொடுக்கிற பத்தி நீங்க திங்க் பண்ண தேவையில்லை. அது அல்லாஹ்வுடைய சட்ட பிரகாரம் அது கிடைச்சிரும்.